அவ்வளோதான்.
பின்னாடி
என்ன பிரச்சனை? நாம
கால், இந்த கால் கட்டாயிடுச்சுங்க.
ஆ தண்ணி சாப்பிட்றீங்களா?
இந்த கால்
தண்ணி குடிக்கிறீங்களா?
இப்போ சாப்பிட்றது இல்லை.
மூச்சு வாங்குது. என்ன நான் என்ன தண்ணி குடிக்க சொல்லி மூச்சு வாங்குது
மூச்சு
தண்ணி குடிக்கிறீங்களா?
கொஞ்சம் குடிக்கான்னு சொன்னேன். ஆ ஆ சொல்லுங்க.
அது போயிடுச்சு.
ஆ என்ன பிரச்சனை?
சுகரில் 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 அந்த கால் கட் பண்ணிடுச்சு.
ஆ சரி.
இந்த கால் கட் பண்ணி நல்லா டெம்பராக இருக்கும்.
ஆ
ரெண்டு வருஷமாக உட்காந்துட்டே இருக்கிறேன்.
ம் ம் என்ன சொன்னாங்க டாக்டரு?
மடக்கி மடக்கி இருக்குங்க. அப்போ கால் நீட்ட முடியல. டாக்டர் ஒன்றும் சொல்லலை.
இதுக்கு இந்த காலுக்கு என்ன சொன்னாங்க?
இல்லை போகல, போக போக முடியல எங்களால்.
ஆ போகணும் இல்லை? ஆ
அதனால் போக முடியல. இப்போ இதே நல்லா நார்மலாக இருக்குது,
ஆ ஆ
நல்லா நார்மலாக இருக்குது. இந்த கால் மடக்க முடியல, நீட்ட முடியல. தான் மடக்கி மடக்கி உட்காந்தே இருக்குது.
ம்
இந்த கால் வீங்கிச்சு. இது ஃபுல்லாக வலிங்க.
நீங்கள் சேரில் உட்காடுறீங்கல்ல, உட்காரும் போது என்ன பண்ண லேசாக நீட்டு வந்து இப்படியே வச்ச மாதிரி இருந்தால் அப்படியே இருக்கும்.
ஆ
நரம்பு வந்து இப்படி பிடிச்சிக்கிறோம்.
நான் பண்ணாத எக்ஸசைஸ் இல்லை.
ம்
நான் இப்போ டாக்டர் சொல்கிறது நான் அதிகமாக பண்ணுறேன்.
ம்
ஆனால் கொஞ்ச நாளாக வந்து இது மரத்து போய் இது மாதிரி இந்த ரெண்டு கால் வித்தியாசம்.
ம்
இந்த முட்டி எவ்வளோ சின்னதாக இருக்குது, இது பெருசாக இருக்குது.
ம்
இந்த கப்புல ஃபுல்லாக வலிங்க, ஃபுல்லாமே வலி. நீட்ட முடியல, ஃபுல்லாக நீட்ட முடியல.
ம்
கால் வீக்கம் இருக்குது
ம் அம்மா கொஞ்சம் இருக்குமா, கத்துக்குங்க.
நல்லா. இந்த ஒரு காலே
ஏங்க அது வீடியோ ஓடுது, நான் மக்களுக்காக நான் வீடியோ போடுறேன். நான் காசுக்காக போடுறது இல்லை. நான் காசு கூட வாட்டம் ஐயாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் என்னால் முடியும். நான் காசுக்காக வாங்கினாலும் முடிஞ்ச துணி கம்மி தான் போயிடுவாங்க. இது வாடகை வீடு தான். நான் ஒரு நேரம் கஷ்டப்பட்டதை வச்சு மக்களுக்கு பண்ணுற சேவை பண்ணுறேன். ம்
அதெல்லாம் ஏன் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ம்
கொஞ்சம் நல்லா வந்து இது வீக்கம் ஏற ஆரம்பிச்சு.
வலிக்குதா? இப்போ வலிக்குதா?
வலி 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 தான் பெரிய விஷயமே. வலி ஓவருங்க, நிற்க முடியல.
கையெடு கையெடு. பாருங்க, இருக்கா பாருங்க வலி. நல்லா மடக்குங்க, நீட்டுங்க நீட்டுங்க, நீ பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
பரவாயில்லையா? இப்போ மடக்க வரதா வரலையா?
உங்களுக்கு கேட்குறேன், வருதா இல்லையா?
மடக்கெல்லாம் எப்பவுமே வருங்க.
இப்போ தான் மடக்க முடியலன்னு நீட்ட முடியலன்ற.
அது இல்லை, அது இல்லை சாமி, நான் சொல்றத நல்லா கேட்குது.
நான் காது சேடுங்க, என் காது சேடுங்க.
நீங்க நிறைய பேர் சொல்லுவீங்க, நீங்க நிறைய பேர் சொல்லிருக்கீங்க. நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, சரிங்களா?
இதுதான் நீட்ட முடியாது, மடக்க முடியாது சொன்னீங்க.
எனக்கு என்னுடைய வழி அதுதான் சொல்லுவேன்.
இந்த இடத்துல வந்து ரத்தம் நுழைச்சின்னு சொன்னீங்க. அப்புறம் வேற என்ன சொன்னீங்க?
அதான் சொன்னேன்.
அப்புறம் நான் சொல்றது தப்பா தெரியுது உங்களுக்கு?
இல்ல, நான் சொல்றத உங்க காதுல வாங்குங்க.
ஆ, காதில் அது காது செவிடுன்னு நினைச்சேன்.
இது ஃபுல்லா கேட்கணும்.
நான் கொஞ்சம் தான் பண்ண முடியும், நான் போய் சொல்லிக்கிறேன்.
நார்மலா சரி சரி,
ஃபஸ்ட்டு சொன்னா ஓரளவுக்கு பண்ணி தர முடியும், ஓரளவுக்கு நீ வீட்டில் படிக்கணும் அந்த மாதிரி, புரியுதா?
கொஞ்சம் முன்ன முன்ன இருந்து கொஞ்சம் பரவாயில்ல
ஆ, இப்போதான் காது கடிச்சான்றீங்க, கேட்குறேன். நான் பண்ணி தரலைன்னா நான் கேளுங்க, நீ பண்ணி தர கேளு தலைவரே, உனக்கு நான் பண்ணி தரல அந்த கேள்வி அப்புறம் பேசுறேன் என்ன?
ஐயா. ஒரு முள்ளு ஒரு முள்ளு கடிக்க ஃபுல்லா உடனே வந்துடாது. தம்பி தருவீங்க தான் வந்துருக்கிறோம்.
ம்,
நீங்க பண்ணி தருவீங்கன்ற நம்பிக்கையில தான் வந்துருக்கோம்.
காலை மடக்கு, காலை மடக்கு. வீதியில திருநாமா பெருமாள் நாமா
அப்பா அப்பா
இரு தலைவரே.
ஓ
தண்ணி
ம்
நீட்டா
ம்
தண்ணி தண்ணி ஏழு மணி மூணு மணி படுத்து, மூணு மணி படுத்து ஆன் பண்ணு. ஐயர் அந்த ரெண்டு பொண்ணு கல்யாணம் ஆகி
ம் ம்
சாப்பிட்டியாமா?
ஆ, சாப்பிட்டேங்க ஐயா.
சரிம்மா. எத்தனை செஞ்சது?
ஒரு ஆறு மாசமா இருக்குங்க. அப்பா இந்த ஐயா.
இல்லையா நான் பண்றையா, அதுக்கு நீயே வீட்லயே பண்ண வராம சொல்லிதான் பண்றேன்னா தெரியாதா என்ன மருத்துவ இருக்குங்க தெரியுங்க இல்லையா?
ஆ அந்த
கொஞ்சம் லேசா நடக்கலாம்ல, நீ சிவத்து மிச்சாவது நடக்கலாம்ல.
ம்
பண்ணலாம்.
பணம் வரலைங்க.
பையன் பேர் வீட்டில் பண்ணிடலாம்.
இடுப்பு இடுப்பு கீழே சொர்ணம் இல்லை ஐயா, சுத்தமா.
ஒரு நாளைக்கு சீக்கிரம் முடிச்சுட்டு செவத்து கூட வரும்போது செவத்து கொஞ்சம் பிடிச்சிங்கன்னா நடக்க நடக்க உங்களுக்கு கொஞ்சமாவது ரத்தம் ரிலீஃப் பண்ணாதான் சொர்ணம் வரும், இல்லைன்னா வராது.
சரி சரி.
ஊரை டைட்டாக இருக்கு மாதிரி. அப்போ நடக்க நடக்க கொஞ்சம் ரத்த ஓட்டம் வரும்போது வரும்போது ஒரு செடி காஞ்சி போகுது. என்ன ஊத்துனா வரும்?
ம் ம்.
என்ன ஊத்துறோம்? செடி காஞ்சி போன செடி செடி காஞ்சி போகுது.
புரியல. தண்ணி ஊற்றணும்.
அது மாதிரி நடக்க நடக்க இந்த நரம்புல கொஞ்சம் ரத்த ஓட்டம் வரும்போது கொஞ்சம் மரத்து போகாது.
சரி.
கோவம் உனக்கு பயங்கரமா இருக்குமே.
ஆ அடிச்சிடுவேன் அடிச்சிடுவேன் யாராவது பட்டு போட்டு.
ஓ கொஞ்சமும் இல்லை, நிறையா வரும். ஆ அந்த கோவத்தால குறைக்க வேண்டியது தானே.
ஏன்னா நான் உண்மையே பேசுறேன், அதனால தான் கோவம் வரும்.
உண்மையா பேசி அதெல்லாம் நான் பேச வரல.
ம். உண்மை பேசுறது கோவம் தான் வராது.
அர்ச்சனை கோவத்தை குறைக்கணும். இந்த காலத்துல கோவத்தில் குறைக்கணும்.
குறைச்சி தான் ஆகணும், வேற வழி இல்லை. நான் தான் இப்படி தான் சரிங்கம்மா. குறைச்சி தான்.
நான் தான் சொல்றேன், நம்ம தலையெழுத்து பிறக்கிற போது தான் அதனால தான் சொல்லுங்க.
ஐயா கை வச்சு சோதனையே இருக்காதும்மா. எண்ணெய் ஊற்றிச்சா போட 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 பையன் தெரியும்.
அப்ப எது சுடுதண்ணியா?
உண்மையிலுமா
இப்போ சொரம் வந்துச்சு.
ஆ.
என் பையனை கேளுங்க, எண்ணெய் ஊற்றிச்சு ஒன்றும்
எப்படியோ வாரத்தை சொரம் இருக்கு பாப்பா, கை வச்சுன்னு வந்துச்சு.
இப்ப எப்படி தெரியுது? என்ன ஊத்துறது தெரியல, கேட்டு தெரியுது.
நம்மளாம் பாருங்க எண்ணெய் ஊற்றி
இப்போ வந்து இந்த மாதிரி வீட்டில் பணம் வந்துடும். சரியா?
சரி சரி சரி.
உங்களை தான் சொல்றேன், அந்த மாதிரி பண்ணுங்க.
அப்பா அப்பா ம். ம். அம்மா உங்க கை தாங்குதா?
ஆமா,
ம். ம்.
அவன் மேலே சாய்வு இருக்குது. இதான் சொன்னீங்க, எனக்கு தெரியுது இல்ல?
இதெல்லாம் தெரியாது.
நம்ம கையை வச்சாலே எல்லாமே கிளியர் ஆயிடும். ஆனா வீட்டுல போய் பண்ணணும். நல்லா கேட்டுக்க சொல்றத, பண்ணாதான் சரியாகும். அதையும் சொல்லிடுறேன்.
ஐயர் கத்துனா கத்துட்டு நான் பார்த்துக்கிறாரு. போதும், நான் பார்த்து காலை கிட்டே பிடிச்சிட்டு போய் காலை கத்துனா கத்துட்டு காலை வீச முடியாது. நான் பார்த்து
உடம்பு ஃபுல்லாகவே இந்த இடுப்புல ஃபுல்லாக வலி,
பண்ணிட்டேன் பண்ணிட்டாரு பண்ணுறேன்.
இந்த கை பண்ற மாதிரி இருக்கும். இது
திரும்ப
சாப்பாடு இப்போ நான் தட்டில் தான் வந்து சாப்பிட்டேன். அது வாங்கி வைக்க முடியல, ஸ்பூன்லேயே சாப்பிட்டேன். இங்க வலிக்குதுங்களா?
பாரு, இருக்கா? போச்சா? சுத்தமா குறையாதுன்னு சொல்லிக்கிறான்.
சுத்தமாக
கொஞ்சம் இருக்கத்தான் செய்ய, நீ வீட்டில் படிக்கணும் தெளிவாக தான் நான் சொல்லி வீடியோ போறேன். எங்கே போனாலும் சரி பண்ண மாட்டாங்க. நான் சவால் விட்டு சவால் பண்ணி நான் படிக்கிறேன் இல்லையா?
சரிங்க.
ஊசியை கூட மாத்திரை போட்டு போதும், சரியா போகணும் அனுப்புவாங்க. நான் அப்படி இல்லை, பாதி வழி முக்கால் வச்சு குறைச்சி தான் உங்களை அனுப்பி வச்சு சந்தோஷம் முடிச்சு அனுப்புற வேலை என் வேலை. பாருங்க போயிருக்குன்னு. ஆ வாயை திறந்து பேசுங்க.
கொஞ்சம் பரவாயில்லைங்க.
கீழே வச்சா திரும்ப என்ன பண்ணணும்? சூடு பண்ணணும்ல.
இல்லை ஐயா.
கை கை
அம்மா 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 அம்மா.
நீங்க வந்து
ஆ ஆ
லேசாக பண்ணா போதும். பாருங்க.
பரவாயில்லையா, பரவாயில்ல.
ஆ வீட்டுல போய் பண்ணணும் தெரியுங்களா? வீட்டுல பண்ண தெரிஞ்சா வீட்டுல பண்ணாதான் குறையும். நான் சொல்லிட்டேன். எங்க வரீங்க? இருக்கு எல்லாம் அத்திரி போடாதீங்க. ஆத்திரி போடுறீங்கனால ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டிட்டு காலைல எட்டு மணிக்கு வர சொல்லி பன்னெண்டு மணிக்கு போனேன். ஆறாயிரம் ரூபாய்க்கு நான் என்ன முடியும்?
அதுக்கு என்ன பண்ண ஒரு ரெண்டாயிரம் ரூபா கொடுங்க, தனியாக வாங்க, நான் பே பண்ணி அனுப்பிவிட்றேன். இல்லைதான் ஒரு பேர் கேட்டு வாங்கல, ரெண்டாயிரம் மூவாயிரம்னு நான் கேட்குறேன்னா ஒரு நாள் கொஞ்சம் ஆனால் அது கொண்டு நம்ம கருமத்து இருக்குன்னு தெரியும். வரல எப்படி சொன்னார் போல கன்னியாகுமரி திருநெல்வேலிருந்து இப்போ நல்லா நம்பி வராருல்ல, நம்ம அதை பண்ணணும்ல. எனக்கு நான் பண்ணல, எல்லாம் அவருடைய சக்தியில பண்ண. எல்லாம் எப்படி கேட்டு மைக்
ஸ்பீடாகவும் இல்லை, ஸ்லோவாகவும் இல்லை. நல்லா தூக்கி பண்ணுங்க.
கை தூக்கி பாருங்க.
நல்லா தூக்கி பாருங்க.
அதான் மைக் கேளு கேளு, எப்படி இருக்கு கேட்டியா?
எப்படி இருக்குங்க ஐயா? நல்லா இருக்கா?
ஐயா பரவாயில்லையா?
சொல்லுங்க.
நல்லா இருக்குய்யா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பரவாயில்ல பரவாயில்லையா? இப்போ வீட்டில் கொஞ்சம் பண்ணி வச்சுக்க, ஃப்ரீ ஆயிரும். ஏற்கனவே வர வேண்டிய வேலையும் இல்லை.
காட்டுறம்பாக்கத்துலேருந்து வரேங்க. குன்றத்தூருக்கு அந்த பக்கம் இருக்குது. நான் ஆறு மாதமாக ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். ஐயா கிட்ட வந்ததுக்கப்புறம் இந்த அஞ்சு நிமிஷத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல.
கண்ணாடியில யாருது கண்ணாடி?
வெகு விரைவில் எல்லாம் நல்லாயிட்டுன்னு நினைக்கிறேன்.
நீ சாப்பிட்டு தண்ணி வேணுமா?
இல்லை வேணாங்க, நீங்கள் இந்த கேட்கல அந்த பழக்கம் இல்லை.
அந்த படத்துல அப்படி தண்ணி தான் குடிக்கிறேன் நான் சொன்னேன்.
இல்லை
வேற நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
கொடுங்க. நீங்கள் ரெண்டு வாட்டி கேட்டீங்க, வேணாம்.
ஆமா, தண்ணி கொடுங்க.
லட்சுமி தான் இருந்தேன்.
சொன்னா நான் போறது இல்லை.
இப்போ வரணும்.
நான் எங்க வரவான்னு சொல்லிட்டேன். நான் ஒரு கையை வச்சாச்சுன்னா அது ரிலீஃப் ஆயிரும். நீங்க அதை பண்ணிட்டா பாடா பண்ணா போகும், இல்லைன்னா வாட்டி யாரோ திரும்பி வரணும். இதுதான் நான் சொல்ல வேண்டிய வார்த்தை.
வலி இல்லைங்க, இல்லை இல்லை சுத்தமாக வலி இல்லை.
ஆ? ஆ? இதை வீட்டுல பாடா பண்ணணும்.
பண்ணுறேங்க.
ஆமா, நடந்து வராது. இப்போ அப்புறம் ஆள் தேவைப்படுச்சு, ஆள் தேவைப்படுது.
நான் நான் எழுந்துக்க முடியல. வரும்போது நடக்கவே முடியல. ரெண்டு பேரும் பிடிச்சி தூக்கிட்டு வந்தாங்க.
உனக்கு என்னம்மா?
ஆ காற்று மரத்துலேருந்து வரேங்க. நான் கால் சர்க்கரையால் கால் எடுத்துகிட்டு இந்த காலால் ஓரளவுக்கு நடந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என் உடம்பு சரியில்லாமல் ஜுரத்தில் படுத்துட்டேன். படுத்து படுக்கையாக இருந்தோடனே கையை காலை நீட்ட முடியல. ரெண்டாவது வரல வரல வலி வேறு எடுத்துக்கிச்சு. ஒரு காலில் ஓரளவுக்கு சமாளித்து நடந்துட்டு இருந்தேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக நடக்க முடியல. ரொம்ப சிரமப்பட்டேன். அந்த யூடியூப்பில் பார்த்துட்டு ஐயாவை பார்க்க வந்தேன் வந்தேன் காலைலேருந்து வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி இப்போ ஐயா கை வச்சார். ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்தில் இப்போ மாற்றம், ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கு எனக்கு. கண் கூட பார்த்தேன். ஐயா கையை வச்சதால், ஒத்தனம் கொடுத்ததால் எனக்கு கால் இப்போ நீட்ட முடியுது. வலி இல்லை, சுத்தமாக வலி இல்லை. வலி சுத்தமாக போயிடுச்சு. அதே போல் இன்னும் கொஞ்சம் ஒத்தனம் கொடுத்தா சரியாக போயிடுதுன்னு ஐயா சொல்கிறாரு. அதை போய் போய் செஞ்சு பார்க்குறேன்.
ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ செலவு பண்ணீங்க? வலிக்காக ஹாஸ்பிட்டலில் எவ்வளோ செலவு?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் பார்த்தேன், கவர்மெண்ட்டில் தான் பார்த்தேன். ரெண்டாவது எனக்கு போய் காற்றம்பாக்கம் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டேன் நான். அங்கே அந்த அளவுக்கு மருத்துவமனை இல்லை. பையன் ஒரே பையன், அவர் குடும்பத்தை பார்த்துட்டு அவர் சமாளிச்சுட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவரை சிரமப்படுத்த விரும்பலை. ஆனால் பையன் தான் இப்போ கூப்பிட்டு வந்தான். என்ன அப்பா ஒரு மாதிரியாக இருக்கார் என்னன்னு கேட்டு என்ன எல்லோரும் சொன்னேன். நான் இந்த மாதிரி பார்த்தேன்ப்பா, ஐயாவுடைய இதை யூடியூப்பில் பார்த்தேன், அங்கே போகலான்னு சொன்னேன். இங்கே வந்து இன்றைக்கி எனக்கு பாதி குணமான மாதிரி இருக்குது. வரவுல இருந்தது இப்போ இல்லை.
ஐயா விருப்பப்பட்டு ஏதாவது பண்ணுவீங்களா?
பண்ணுறேன் ஐயா, விருப்பப்பட்டு பண்ணலாம்.